தம்பி என்னடா தம்பி, நீ முந்தி இந்தியாவில் இருந்த நீடா?
ஓ ஓ இந்தியாவில் இருந்தா நான் சொன்னேன் தானே.
அப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கையில?
சரி சரி. ஆ நான் இந்தியா தான். இருபது வருஷம் நான் இந்தியாவில் இருந்தேன்னா நான் எங்களை தமிழை மறைக்கல பார்த்தீங்களா?
ஆ இந்தியா ஆ ஆ இந்தியாவில இருந்தேனேடாப்பா.
ம்
இந்தியாவில் இருக்கவங்க ஒரு பிரச்சனையும் இல்லையா இந்தியாவில்?
சின்ன அங்கே ஒரு சின்ன ஆப்ரேஷன் ஒன்று செய்ய வேண்டியிருந்து ஒரு மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தேன் நான்.
என்ன கேன்சரு?
சரி சரி நீங்கள் என்ன விட்டா ஏதோ கேன்சர்ன்னு சொல்லிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது.
ஆ ஆ அப்போ வேறு வேறு வருத்தமே?
நார்மல் வருத்தம், சும்மா நார்மல் வருத்தம் தான்.
ஆ நோ நார்மல் வருத்தம், வேறு பிரச்சனையான வருத்தங்கள் ஒன்றும் இல்லை.
ம் ஒரு ஒன்றும் இல்லை. நோ நோ நோ.
அது இல்லை இல்லை அது சரியடாப்பா. இந்தியாவில் இருந்து நீ வேறு எதுவும் பிரச்சனை இருந்தது? மற்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது?
மற்ற பிரச்சனை என்ன, சின்ன வயசுல சும்மா தெரியும் தானே, நாங்கள் அங்கே இருக்கேக்க படியெல்லாம் ஜாலியாக இருக்கிறதானே ரூமுக்குள்ளே.
ம்
அப்போ தனியாக படியெல்லாம் அங்கே இருக்க தெரியும் தானே, தனியாக இருந்தால் என்ன செய்வோம்ண்டு. தண்ணி பழக்கமெல்லாம் கிடையாது அந்த நேரம். இந்த யாகோ பிரச்சனை கொஞ்சம் இருந்தது எனக்கு.
அதே ஜாகோ.
ஓ யாகோவில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. அஞ்சாறு சும்மா இரவு நேரங்களில் ஃபோன் கதைக்குங்கள் கொள்ளுங்கள், அதில் ஒன்று ரெண்டோட சும்மா தூர் சுற்றி நான் கொண்டான். அதுக்கெல்லாம் சின்ன வயசில் மறந்துடுமாங்கள். அம்மா போயிட்டு விடுங்களேண்ணா.
ஆ அப்போ அப்போ இந்தியாவில் வந்து முதல்ல ஜாகோ பிரச்சனை மட்டும்தான் இருந்தது, வேற ஒரு பிரச்சனையும் இருக்கே இல்லை.
ம் வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
ஆ வேறு ஒன்றும் இல்லை. அது சரி, சுவிஸில் உன்னை பற்றி ஜாலியாக விசாரித்து பார்த்தனாண்டா அப்போ நல்ல மாதிரி சொல்கிறாங்களே இல்லையே?
சுவிஸ்லையா அவங்க சொல்ல மாட்டாங்க சுவிஸ்ல.
ஆ ஆ
ஓ ஏன்னா வந்து இப்போ நான் வந்து சுவிஸில் இருந்த நான் தான். சுவிஸில் கொஞ்சம் காசுக்காரனா நான் இருந்து இருந்தபோது வந்து தெரியும் தானே, தமிழன் தமிழன் ஒற்றுமையாக இருக்க மாட்டான் தானே அங்கேயுமே.
ஓ
அது பிரான்ஸாக இருக்கட்டும், லண்டன் ஜெர்மனாக இருக்கட்டும், பட் சுவிஸில் இருக்க அந்த பிரச்சனை நடந்தது. அது கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
ம் என்ன என்ன பிரச்சனை சுவிஸில்?
வேறு
இல்லை பெருசாக நல்ல மாதிரி சொல்ல இல்லையடாப்பா, ஏதோ பொம்பளை பிரச்சனை உண்டா மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க.
சரி சரி சரி. அது வந்து இந்த நான் எம்எஸ்என் இருந்த காலத்தில் எம்எஸ்என் வந்து எப்போவுமே இரவு நேரங்கள்லாம் கொஞ்சம் கூட பேர் வருவினம் அதில்.
ம் ஆ எம்எஸ்என்ல இரவிலான் பாடுறது
அப்போ ம் இரவு தான் வருவினோம். அப்போ நாங்கள் தெரியும் தானே, எஸ்கேப்புக்கு வர சொல்லி போட்டு கொஞ்சம் பார்த்துக்கிறது, கதைக்கிறது, அப்படி இப்படி கதைக்கிறது தெரியும் தானே. அதில் ஒன்று ரெண்டுகள் வந்து மிஸ் ஆகி கொஞ்சம் வெளியில் போயிட்டு அவுட் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் சின்ன பிரச்சனையாக போச்சு. அது எல்லாம் கடந்த காலங்கள். அதெல்லாம் கடந்த காலத்துக்கு நாங்கள் நினைக்கக்கூடாதுங்க ஒரு நாள். அது டேக் it easy, விட்டுட்டு போய் கொண்டே இருக்கணும்.
விட்டுட்டு போகலாம், அது பிரச்சனை இல்லைடா. அப்பா இங்கே லண்டன் பக்கத்தில் விசாரிச்சா கூட எங்கேயும் ஐரோப்பாக்கும் விசாரிச்சா நல்ல மாதிரி தெரியும் இல்லையே?
லண்டனோ அது ஒரு நாடா?
ஆ
நீங்கள் என்ன நீங்கள் சும்மா.
என்ன
நான் லண்டன்லேயும் இருக்காத வருஷமா நான் லண்டன்லேயே ஒரு பத்து வருஷம் இருந்தேன். நான் தெரியும் தானே, சும்மா நுனி நாக்கில் இங்கிலீஷ் பேசிக்கொண்டு தெரியும்.
ம்
எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் போச்சு. அதான் நான் பாரிஸுக்கு வந்தேன். டிஃப்ரெண்டாக ஏதாவது பாசையை படிப்போம் பிரெஞ்சை படிக்கணும் வந்தேன். நான் அப்போ லண்டனில் சும்மா அங்கே எனக்கு தெரிய நல்லஞ்சு பிரச்சனை நடந்தது தான்.
ஆ இல்லை லண்டன் இல்லையடாப்பா, உனக்கு ஏதோ பிள்ளை இருக்கோ ஏதோ உண்ட மாதிரி சொன்னாங்கல்ல.
அதில் மறக்கணுமாங்க சும்மா. சரி, அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ லண்டனில் நான் இருக்க இருக்கிற பொழுது இந்த ட்விட்டர் இருக்குல்ல, ட்விட்டரில் கொஞ்ச நாள் மினக்கட்டினேன்.
ஓ
அது வந்து கூட அந்த ட்விட்டரில் அவன் ட்விட்டர் விட்டவன் வந்து கூட கூட எழுதவும் விட மாட்டான்.
ம் ம்
என்ன குறிப்பிட்ட ஒரு வசனத்துக்கு எழுத சொல்லுவான். அதை நான் கொஞ்சம் மினக்கட்டு மினக்கட்டு எழுதி எழுதி சும்மா அங்கனக்க வெள்ளைக்காரன் ஹிந்திக்காரன் இருக்கிறான் லண்டனில், அவையோட ட்விட்டரில் மினக்கட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சதுதான்.
ஆ ஷோட்டா. ம் ம்
அது பரவாயில்ல. வெளியில் நான் வந்து இன்பாக்ஸுக்கு எழுதுற நினச்சி வெளியில் எழுதிட்டேன். அது வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டு.
சரி.
ம்
அப்போ இல்லை எனக்கு சொன்னாங்க என்னன்னு கேட்டால் உனக்கு ஒரு பிள்ளையும் தாயும் இருக்குன்ற மாதிரி என்றோ சொன்னாங்க.
சரி சரி, அப்படி இல்லை. நான் வந்து அது வந்து கட்டு கதையில நம்பக்கூடாது, தெரியும் தானே. நீங்கள் சும்மா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம் ட்விட்டர்னு வந்து நாலு பேர் கட்டு கதை கட்டுவாங்க, இதில் நம்ப நம்பக்கூடாது நீங்கள்.
அடே நான் என்னென்னு கேட்டால் இப்போ இந்த ஐரோப்பாக்குள்ளே உன்னை போட்டு பார்க்க ஒன்றும் சிக்குதில்லை, எல்லா இடத்துலையும் உனக்கு பிரச்சனையாக கிடக்கு. அதான் நான் யோசிக்கிறேன். அப்போ எங்கடாப்பா நான் பொம்பளை பார்க்குறேன் உனக்கு? ஏன்னா உண்ட எடுப்புகள் உண்ட இதுகள் உண்ட நடைமுறைகள் அதுகளுக்கு பார்க்க உனக்கு ஐரோப்பா பொண்ணு தான்டாப்பா. ஃபேஸ்புக்கில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கேடாப்பா?
ஆ
ஃபேஸ்புக்கில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு?
ஃபேஸ்புக்லையோ?
ம்
ஏன் ஃபேஸ்புக்கில் பிரச்சனை இருந்தால் விளங்கல எனக்கு என்ன?
இல்லை ஃபேஸ்புக்கில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு கேட்குறேன். இல்லை இல்லை ஃபேஸ்புக்கை நாங்கள் ஃபேஸ்புக்கு உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு வேணால் இன்ஜினியருக்கு பிரச்சனை இல்லாமல் எடுக்கலாம்டாப்பா.
ஏன்? ஓ, ஃபேஸ்புக்கில் பிரச்சனை வந்தால் அப்போ பொண்ணு தர மாட்டீங்க நீங்கள்.
இப்போ இப்போ எல்லாம் அதை தானே இப்போ எல்லாம் பார்க்குறாங்க. ஃபேஸ்புக்கில் வேறு பிரச்சனை இருக்கும் அதை பார்க்குறாங்க.
நானும் முதல் உங்களை உங்களை வந்து நீங்கள் என்ன எனக்கு ஒன்றும் தேவையில்லை. முதல்ல பொம்பளை நீங்கள் எங்கே பார்த்த நீங்கள்?
அட உண்ட எடுப்புகள் உண்ட இதுகளுக்கும் ஐரோப்பாக்குள்ளானடா நான் தேடுறேன்.
அது சரி, என்னோட லெவலுக்கு நீங்கள் ஐரோப்பாலாம் தேடணும். ஆனால் I don't like Europe girls. You know I don't இந்த கேர்ள்ஸ் வந்து very freedom in Paris and all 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 country. இதில் வந்து எல்லாரும் ஃப்ரீடமாக தெரியணுவாங்க. எனக்கு விருப்பம் இல்லை. நான் வந்து ஒரு தமிழ் பொம்பளை பிள்ளை என்ன சொன்னாங்க, எனக்கு சமைச்சு போடணும், நான் சொல்லிட்டு உடுப்பு துணி எல்லாம் துவ துவைக்க வேணும், எனக்கு அன்பு பாசமாக கதைக்கணும் கொள்ளணும், எனக்கு காலையில் வேலைக்கு போனால் தேர்வு தரணும், இப்படி அதெல்லாம் எதிர்பார்ப்பேன் நாங்கள். நான் என்ன சும்மா இந்த எனக்கு யூரோப்பு கிளவு தேவையில்லை. நான் உங்களுக்கு சொன்னான் ஊரில் எவ்வளோ கஷ்டப்பட்ட பிள்ளைகள் பாவங்கள் இருக்குது, ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டு போவோம். ஒரு பிள்ளை அங்கே ஊரில் பாருங்களேன்.
இங்கே தம்பி நீ ஐரோப்பா முழுக்க பிரித்து மேய்ஞ்சு போட்டு புறா ஊரில் பொள்ளைக்கு வாழ்வு கொடுக்க போற.
என்ன
டேய் இந்த அங்கிள் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு பொம்பளை ஸ்ரீலங்காவில் இருக்க நான் விட மாட்டேன். உண்மை மாதிரி கொஞ்சம் பேர் இருக்கிறவன் எல்லாரும் அப்படி இல்லையா?
போக்கு ரெண்டு பாவம் ஒரு காசு கொடுத்து ஏதாவது செய்ய வழிக்கிட்டா அந்த கதையும் ஆலயம். இதான் போன். ஹலோ, ஓம் செல்லம் சொல்லுங்க. ஓமடி ஓமடி ஓமடி. ஓ, நான் நல்லா இருக்கணும்மா. நீ வை, நான் இரவுக்கு அடிக்கிறேன் பன்னெண்டு மணிக்கு பிறகு.